இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்காக நம்ம ஒரு குட்டி மினி விலாக் தான் போட போகிறோம். எல்லாருமே வந்து ரோஸ் மில்க்கு, பாதாம் பிசினி இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாருமே குடிக்கலாம். இந்த மாதிரி லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு எனர்ஜி ஃபுல்லாகவும் இருக்கும். இது வந்து வீட்டிலேயே நம்ம வீட்டிலேயே காய்ச்ச லெமன் தான். நம்ம கொல்லையிலேயே லெமன் மரம் இருக்குது, அதில் காய்ச்சது தான். இப்போ வந்து இந்த மாதிரி சில்வர் பாத்திரம்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் வச்சுக்கோங்க. ஏன்னு சொன்னால் லெமனை நம்ம புழிஞ்சி ஊற்றும் போது அதில் உள்ள ஆசிட் வந்து அந்த சில்வர் பாத்திரத்தில் இருந்தால் கச்சி போன மாதிரி போயிடும். அதனால சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாத்திரம் இல்லைனா வந்து கிளாஸு இது மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு லெமன் புழிஞ்சா தான் நல்லாயிருக்கும். எனர்ஜி ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு 3-4 லெமன் புழிஞ்சிட்டா ஒரு 4-5 பேருக்கு இது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இதில் சுகர் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா நோம்பு திறந்தோடனே சுகர் குடிச்சிட்டே இருந்தோம்னா நமக்கு தண்ணி தாகமே அடங்காது. அதுக்கெல்லாம் கொஞ்சோண்டு சால்ட்டு கலந்து அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், வெளியே வச்சு குடிக்கலாம், அது நம்ம இஷ்டம். எங்கள் வீட்டில் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இந்த மாதிரி ஆப்பிள் கட் பண்ணலான்னு பார்த்தா ஆப்பிளை பாருங்கள் எவ்வளோ இது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு வெளியே பார்க்குறதுக்கு. உள்ளே வெட்டி பார்த்தா தோலெல்லாம் சீவிட்டு நான் வெட்டி பார்க்குறது இந்த மாதிரி இருக்குது. நம்ம நோன்பு வச்சுட்டு என்ன தான் செய்ய முடியும்? நல்ல பொருளாக நம்ம பார்த்து பார்த்து வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ண சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.